வணக்கம் நண்பர்களே. அதாவது பிரசன்னம் பார்க்கிறது அப்படிங்கிறது நம்ம வந்து ரெண்டு வகையில் பார்க்குறோம். காளி தேவியை வச்சு தான் பார்க்குறோம். ஒன்று நூற்றி எட்டு, இது போல் நூற்றி எட்டு சோழிகளை வச்சு பார்க்கக்கூடியது, அது நூற்றி எட்டு சோழி பிரசன்னம். இந்த மாதிரி இதில் அதே போல் இந்த மாதிரி பன்னிரெண்டு சோழிகளை வச்சு பார்க்குறதும் ஒரு பிரசன்னம்தான். அது இந்த பன்னிரெண்டு சோழி எல்லாருமே பார்க்கலாம். ஓரளவுக்கு எல்லாரும் தெரிஞ்சவங்க, கடவுளுடைய அருள் இருக்கிறவங்க எல்லாரும் பார்க்கலாம். இந்த நூற்றி எட்டு சோழி பிரசன்னம் சொல்கிறது இது ஓரளவுக்கு ஜோதிடம் தெரிஞ்சவர்கள் மட்டும்தான் பார்க்கலாம். ஏன்னா இதில் அந்த ஒன்பது கிரகங்கள், அந்த விஷயங்கள்ட்ட ராசி கட்டங்கள்லாம் தெரிஞ்சவங்க தான், ராசியினுடைய காரகங்கள் தெரிஞ்சவங்க.